Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 77 AZ 3755 Bolero pickup extra long 1.3 மேல்கட்டு வண்டி, ஓல்டு கேபினு வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆத்தூர் நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு 14 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு வந்துடும். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்ட் இருக்கா, தொட்டி வாட்டர் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். வண்டி பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோடு இருக்குது. வண்டியில் 2 டயர் புதுசாக போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்து கூப்பிட்டுக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷனும் பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால புது தொட்டி பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான், எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு தெளிவாக கண்ணாடி மாதிரி இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் வண்டியோட ரேட் வந்து 8,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸடு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சுட்டு வாங்கிட்டு போங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque, உங்களுடைய ட்ராக் நல்லா இருந்தால் 7.5 லட்ச ரூபாய்க்கு மேலே இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கும். நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம். வண்டி இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது, பக்கா கிளாரிட்டியாகவே இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியில் எந்த குறையும் இல்லை. கிலோமீட்டரும் செக் பண்ணிக்கலாம். 63,100 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் லேட்டஸ்ட் மாடல். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இப்போ வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எஃப்சி 14 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் வந்துடும். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு கிளியராக இருக்கிறதுனால ரெக்கார்டை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து வண்டியை ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு 8,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு 7.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 1.3 ஓல்டு மாடலில் சிங்கிள் ஓனரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.